வணக்கம் மக்களே, இந்த வீடியோ பதிவில் அடுத்து வருகின்ற இருபது நாட்களுக்கு தசாங்க யோகம் Thulam ராசிக்கு எப்படி இருக்குது, என்ன பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத பார்ப்போம். தசாங்க யோகம் அப்படின்றது புதன் பகவானும் சனி பகவானும் ஒரே ராசியில் இணைகிறது தான் தசாங்க யோகம் அப்படின்னு சொல்லப்படுது. சனி பகவான் உங்கள் ராசிக்கு நான்கு மற்றும் ஐந்தாம் அதிபதி, உங்கள் ராசிக்கு ராஜ யோகாதிபதி. புதன் பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பது மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதி, அதாவது பாக்கியாதிபதி. இந்த ரெண்டு திரிகோண அதிபதிகள் திரிகோணத்தில் சேர்றதே ஒரு மிகச்சிறந்த யோகம்தான். அதுதான் அந்த தசாங்க யோகம். இந்த யோகம் உங்களுக்கு முழுமையான பலன்களை கொடுக்க போகுது. ஏன்னா இந்த யோகம் நடக்கிற இடம் வந்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான கும்ப ராசியில் ஒரு திரிகோண ஸ்தானத்தில், ஒரு பஞ்சமஸ்தானத்தில் நடக்கிறதுனால மிகச்சிறந்த பலன்களை இந்த இருபது நாட்களில் உங்களுக்கு கொடுக்க போகுது. அது என்ன என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம், இல்லை அதிர்ஷ்டஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம். அந்த இடம் வலுப்படுறதுனால நிறைய விஷயத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கிடைக்க போகுது. ஐந்தாம் இடத்துல சனி பகவான் இருந்ததுனால இவ்வளோ நாளாக குழந்தைகள் விஷயத்தில் பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கலாம், இல்லை குழந்தைகள் உங்கள் பேச்சை கேட்காம இருந்திருக்கலாம், குழந்தைகள் படிப்பில் கூட பின்தங்கி இருந்திருக்கலாம். இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் படிப்படியாக குறைய போகுது. குழந்தைகள் உங்கள் எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி இருக்க போகிறாங்க. படிப்பில் நல்லா சிறந்து விளங்குவாங்க. எனவே குழந்தைகள் வழியில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறதுனால போன ஜென்மத்தில் நீங்கள் செய்த புண்ணியங்கள் வழியாக உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. அதிர்ஷ்டம்னா என்னென்னா, நீங்கள் எதிர்பார்க்குற விஷயங்கள், காரியங்கள், பொருட்கள் இதுவரையுமே நீங்கள் நீண்ட நாளாக வாங்கணும்னு நினைக்கிற அசையா சொத்துக்கள் அப்படின்னு சொல்லப்படுற நிலம், வீடு, இந்த மாதிரியான சொத்துக்கள் வாங்குகிற வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த இருபது நாட்களில் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்துக்காக நீண்ட நாளாக முயற்சி செய்கிறவங்களுக்கு பூர்வீக சொத்து கிடைப்பதற்கு ஒரு சிறந்த வாய்ப்புகள் இந்த இருபது நாட்களில் உங்களுக்கு கிடைக்கப்படும். அது மாதிரி பூர்வீக சொத்து கிடைத்தாலுமே அதை நல்வகையில் பயன்படுத்த முடியாமல் சில தடைகளை தடங்களை நீங்கள் சந்திச்சிருக்கலாம். அந்த தடைகள் தடங்கள் எல்லாமே இந்த இருபது நாட்களில் விலகி பூர்வீக சொத்துக்களால் உங்களுக்கு ஒரு நல்ல பணவரவு கிடைக்கிறதுக்கு அற்புதமான வாய்ப்புகள் இந்த இருபது நாட்களில் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் உழைக்கும் கிரகமான சனி பகவானும் அறிவுக்கான ஞானத்துக்கான கிரகமான புதன் பகவானும் இணைகிறதுனால உங்களோட அறிவையும் யுக்திகளையுமே பயன்படுத்தி நல்ல ஒரு உடல் உழைப்பு போட்டு தொழில்லையுமே உத்தியோகத்துலேயுமே முன்னேறதுக்கு ஒரு சிறந்த காலகட்டமாக இந்த இருபது நாட்கள் உங்களுக்கு இருக்குது. மேலும் தொழில் செய்கிறவங்களுக்கு புதிய புதிய ஒப்பந்தங்களும் தொழிலை விருத்தி பண்ணுறதுக்கான வாய்ப்புகளுமே கிடைக்கும். அது மூலியமாக அதிகமான லாபத்தை ஈட்டுறதுக்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். தாயார் வழியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தாய் வழி சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கு ஒரு சிறந்த வாய்ப்புகள் இந்த இருபது நாட்களில் உங்களுக்கு கிடைக்கும். குழந்தை பாக்கியத்துக்காக ரொம்ப நாளாக ஏங்கி கொண்டு இருக்கும் தம்பதியருக்கு குழந்தை உருவாகிறதுக்கு ஒரு சிறந்த வாய்ப்புகள் இந்த இருபது நாட்களில் இருக்குது. அதனால் குழந்தைக்காக முயற்சி செய்து கொண்டு இருக்கிறவங்களுக்கு விடாமல் முயற்சி பண்ணுங்க. அதுக்கான மருத்துவ சிகிச்சையுமே எடுத்துக்கோங்க. இந்த இருபது நாட்களில் உங்களுக்கு நல்ல ஒரு செய்தி கிடைக்கும். நீண்ட நாளாக வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, சொகுசு காரு இந்த மாதிரியான ஆடம்பர வா வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சிறந்த வாய்ப்புகள் இந்த வண்டி வாகனம் வாங்கும் யோகம் இந்த இருபது நாட்களில் உங்களுக்கு ஏற்படும். உங்கள் ராசிநாதனான சுக்கிரன் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல உச்சமாகி ராகுவோட இணையிறதுனால தேவையில்லாத கடன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவு கடன் வாங்குகிற சூழலை தவிர்க்க பாருங்க. மேலும் புதன் பகவான் சனி பகவானோட இணைகிறது சனி பகவானுக்கு தான் சுபத்துவம்னு சொல்லப்படுறது. அதாவது சனி பகவானோட கெட்ட பலன்கள் எல்லாமே குறைத்து ஒரு நல்ல பலன்களை சனி பகவான் கொடுக்கக்கூடிய நிலைதான் இந்த தசாங்க யோகம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் சனி பகவானோட இணைகிறதுனால புதன் பகவான் வலு இழக்கிறார். அப்படின்னா புதன் பகவான் நல்ல பலன்களை செய்யக்கூடிய நிலையில இல்லை இல்லாமல் இருக்கார். சரியா? அதுதான் புதன் பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பது மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதி. ஏற்கனவே ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்காரு. இதனால உங்களோட பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடம் வலு இழக்கிறது. இதனால என்ன என்ன பலன்கள் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தந்தை மற்றும் தந்தை வழி உறவினர்களிடம் பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் ஏற்படும். மேலும் தந்தைக்கு உடல்நலக்குறைவு ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மேலும் தந்தைக்கு உத்தியோக ரீதியாவோ தொழில் ரீதியாவோ இடையூறுகள் ஏற்படலாம். அதனால் தந்தைக்கு நீங்கள் கடன் வாங்குகிற சூழல் கூட ஏற்பட வாய்ப்பு இருக்குது. புதன் பகவான் வலு இழக்கிறதுனால நீங்கள் எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படின்றதையுமே பார்ப்போம். கல்வி சொல்லிக் கொடுக்கும் துறையில் இருக்கிறவங்க, அதாவது பள்ளி கல்வித்துறையில் பள்ளி கல்லூரிகளில் வேலை பார்க்குறவங்க, டியூஷன் சென்டர் வச்சுருக்கிறவங்க, கணிதம் ஆசிரியராக இருக்கிறவங்க, மேலும் கணக்கு மற்றும் அக்கௌண்ட் சார்ந்த டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்க, ஸ்டேஷ்னரி ஷாப் அப்படின்னு சொல்லப்படுற நோட்டு, புக்கு, பென்னு இந்த மாதிரி படிப்பு சம்மந்தப்பட்ட பொருட்கள் விற்கிறவங்க, இல்லை அந்த துறை சார்ந்து தொழில் செய்கிறவங்க, ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, கலைத்துறையில் இருக்கிறவங்க, ஆர்டிஸ்ட்டுன்னு சொல்லப்படுற மெஹந்தி ஆர்டிஸ்ட், டிராயிங் ஆர்டிஸ்ட், டிஜிட்டலாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அதாவது டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அப்படின்னு சொல்லப்படுற வேலை செய்கிறவங்க, ஐடி ப்ரொஃபஷ்னல்ஸ், சாஃப்ட்வேர் யூனிட்டில் ஒர்க் பண்ணுறவங்க, கம்ப்யூட்டர் சார்ந்து சிஸ்டம் சார்ந்து வேலையில் இருக்கிறவங்க, மேடை பேச்சாளர், எழுத்தாளர், எடிட்டர், மேலும் ஆன்லைன் சார்ந்து என்ன பிஸ்னஸ் பண்ணாலுமே இல்லை அந்த துறை சார்ந்து தொழிலில் இருந்தாலுமே இவங்க எல்லாமே இந்த இருபது நாட்கள் ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் இந்த துறை துறையில் இருக்கிறவங்க உங்கள் தொழில் சார்ந்து சில விஷயங்களில் ஏமாற்றம் அடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில நஷ்டங்கள் கூட ஏற்படலாம். அதனால் ரொம்ப பெரிய முடிவுகள், தொழில் சார்ந்த பெரிய முடிவுகள், பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டு இந்த இருபது நாட்களில் நீங்கள் எடு எடுக்க வேண்டாம். அது மாதிரி உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கும் மேல் அதிகாரியிடமிருந்து ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய் வாய்ப்பு இருக்குது. அதனால் உத்தியோகம் பார்க்குறவங்களும் ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையுடனும் பொறுமையுடனுமே வேலையை பார்க்க வேண்டும். இந்த இருபது நாட்கள் மட்டுமே. இருபது நாட்கள் முடிந்ததுக்கு பிறகு புதன் பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆயிடுவார். மீன ராசியில் சுக்கிரன் இருக்கிறதுனால இந்த மாதிரியான பலன்கள் எல்லாமே குறைந்திடும். மிகச்சிறந்த பலன்களையே அவர் கொடுப்பாரு. அப்போ என்ன என்ன பலன்களை கொடுப்பாரு அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம். எனவே அனைவரும் அனைத்து வளமும் செல்வமும் பெற்று வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த தகவல்களுக்கு Aanmiga pechu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி.